இந்த நாட்களையும் கர்த்தருடைய வார்த்தை, அதாவது அப்போஸ்தலர் 27வது அதிகாரத்துல கடைசி வசனத்துல இப்படியாக ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக எல்லாருமே தப்பி பிழைத்தார்கள். பவுலும் பவுலை சார்ந்தவர்களும் கப்பல் பிரயாணமாக புறப்பட்டு போவாங்க. ஒரு கொடுங்காற்று வீசும், அது நிமித்தமாக எல்லாருமே மடிந்து போயிடுவோங்கிற விதமாக பயப்படுவாங்க. அந்த நேரத்துல வந்து கர்த்தருடைய தூதன் வந்து பவுல்ட்ட, நீ பயப்படாத பவுலே, நீ ராயனுக்கு முன்பாக நிக்கணும், அது வந்து கடவுளுடைய சித்தம், அதனால இந்த காரியம் வந்து இந்த பிரச்சனை வந்து உன்னை மேற்கொள்ளாது என்கிற விதமாக சொல்லுவார். அந்த வார்த்தையை பவுல் வந்து அப்படியே விசுவாசிப்பார். விசுவாசித்தது மட்டும் இல்லாம அவங்க சார்ந்து இருக்கிற எல்லாட்டையுமே சொல்லுவார். அதாவது நம்மளுக்கு இந்த கொடுங்காற்று நம்ம ஒன்றும் செய்யாது, கர்த்தர் நம்ம பட்சமாக இருக்கிறார் என்கிற விதமாக. அது வரைக்கும் பயத்து நிமித்தமாக சாப்பிடாம இருந்தவங்களாம் சாப்பிட சொல்லுவார். நம்ம பிழைத்திருக்கும்படியாக எல்லாரும் சாப்பிடுங்க. எல்லாருமே அந்த கோதுமையினால செய்யப்பட்ட அந்த ரொட்டியை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதின் பிற்பாடு அந்த கப்பலில் மொத்தம் 276 பேர் இருப்பாங்க, சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதின் பிற்பாடு வந்து மீதமுள்ள அந்த ரொட்டியை வந்து கடல்ல தூக்கி போடுவாங்க. எதுக்குன்னா கப்பலை லகுவாக்குவதற்காக. கப்பலை லகுவாக்குவதன் பிற்பாடு வந்து நங்கூரத்தை வந்து கட் பண்ணி விடுவாங்க. சுக்கானை வச்சு கலத்தி விட்டுருவாங்க சுக்கானை. அந்த கப்பல் வந்து எந்த திசையில போதோ அந்த திசையில போகட்டுங்கிற விதமாக அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் தர தட்டி நிற்கும். அப்போ காற்று அதிகமாக இருக்கிற நிமித்தமாக கப்பலை மோதி முன்ன பின்ன எல்லா இடத்துலையுமே சேதமாகும். அந்த நேரத்துல சில பேர் வந்து கப்பலுடைய துண்டை எடுத்து அந்த மரக்கட்டை எடுத்தும், ஆனா எல்லாருமே வசனம் சொல்லுது, எல்லாருமே தப்பி பிழைத்தார். விசுவாசிக்கிறீங்களா? நம்மளுடைய வாழ்க்கையிலுமே பிரச்சனைகள் வந்து புயலை போல அடிக்கலாம். அவங்க என்ன நினைச்சாங்கன்னா நம்ம மடிஞ்சு போயிடுவோம் என்கிற விதமாக நினைச்சாங்க. நம்ம கூட நினைக்கலாம், இந்த பிரச்சனை நிமித்தமாக நம்ம மடிஞ்சு போயிடுவோம். ஆனா கர்த்தர் வந்து பவுலுக்கு வார்த்தை கொடுத்தார், நம்மளுக்குமே வார்த்தை தந்திருக்கிறார். நம்மளுக்கு தந்த வார்த்தை வந்து நம்மளை மாத்திரம் பலப்படுத்துவதற்கோ நம்மளை மாத்திரம் தப்பு வைப்பதற்கோ அல்ல, நம்மளை சார்ந்தவர்களும் இதன் நிமித்தமாக தப்பிக்கப்படுவார்கள். நம்ம வந்து நம்மளே தப்பிக்கப்படுவோமா என்கிற விதமாக பயந்துட்டு இருக்கிறோம். பவுல் தப்பிக்கப்பட்டாரு, பவுலை சார்ந்தவர்களும் தப்பிக்கப்பட்டாங்க. பயப்படாதீங்க. பவுலுக்கு கொடுத்த வார்த்தை தான் நம்ம தேவன் வந்து நமக்கு தந்திருக்கிறார். அவருக்கு எந்த பிரகாரம் கொடுத்திருக்காரோ அதே மாதிரி தான் நமக்கும் வசனங்கள் தந்திருக்கிறார், வார்த்தைகள் தந்திருக்கிறார். பயப்படாம நாம தப்பு வைக்கப்படுவோம், அதே மாதிரி நம்ம சார்ந்தவர்களும் தப்பு வைக்கப்படுவோம். அதனால நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் நம்ம தான் உத்தரவாதம் எடுக்கணும். பயப்படாது. அதுக்கு நீங்களே பயந்திருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. பயப்படாதபடிக்கு நம்பிக்கையாக அவர் அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு இந்த பிரச்சனை என்னை மூழ்கடிக்காதபடி நான் தப்பி பிழைப்பேன், கர்த்தருடைய பெரிதான கிருபையில தப்பி பிழைப்பேங்கிற நம்பிக்கையில போராடுவோம். அதாவது நீந்துவோம். எந்த பிரச்சனையாக கேட்டு நீந்துவோம். நிச்சயமாகவே நம்ம கரை சேர்க்கும்படியாக, நம்மளை சார்ந்தவர்களும் கரை சேர்க்கும்படியாக கர்த்தர் நடத்த அதிக வல்லவர். கர்த்தர் தானே அந்த கிருபையில உங்களுக்கு தருவாராக. ஆமென்.